அத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. ஐயோ, இவங்கிட்டலாம் பணம் வாங்கினா நம்மளை கேவலப்படுத்திடுவான்னு இந்த ஊர் நினைக்க ஆரம்பிச்சது. இந்த வட்டி தொழில நம்மளால பண்ண முடியாது. உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஏ தங்கம், அவங்கள போனை போட்டு வர சொல்லு. இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. போனை போடுன்னு.
சரிப்பா சரிப்பா.
தண்டபாணி,
என்ன சார் விஷயம்? எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக வந்திருக்கோம்.
அப்பா,
வந்து வண்டியில இருங்க, போலாம்.
எதுக்கு சார்? நான் என்ன செஞ்சேன்?
எல்லாத்தையும் வீட்டில் வச்சு சொல்லிட்டு இருக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கிங்க. வாங்க.
என்னன்னு விவரமா சொல்லுங்க.
யோ கான்ஸ்டபிள், கூட்டு வாயா.
ஒரு நிமிஷம் சார். என்ன காரணம்னு சொல்லாம எப்படி நீங்க எங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணலாம்? சட்டப்படி நீங்க எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்கன்னு எங்களுக்கு சொல்லியே ஆகணும். அப்படி இல்லைன்னா வாரண்ட் எங்க கிட்ட காமிங்க, நாங்க வரோம்.
ஓ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சட்டம் வேற பேசுறீங்களா? உங்க அப்பாவால அநியாயமா 2 பேர் செத்து பொணமாயிருப்பாங்க.